விடியா திமுக-வின் ஊழல் ஆக்டோபஸ் கரங்கள் சந்தையில் கடை அமைத்துள்ள சிறு வியாபாரிகளையும் விட்டு வைக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை வாரச்சந்தையில் அப்பகுதி விவசாயிகள் கடையமைத்து விளைபொருட்களை விற்பனை செய்து பிழைப்பை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வாரச்சந்தையை குறைந்த தொகைக்கு ஏலம் எடுத்துள்ள திமுகவினர் கடைக்கு முன்னூறு ரூபாய் வரை கொள்ளை கட்டணம் வசூலிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். விஞ்ஞான ஊழல் திமுக ஆட்சியின் அடாவடி வசூல் நடவடிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சின்ன கடைக்கே நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறாங்க, புரியுதுங்களா? நான் கூலிக்கு வேலை செய்கிறேன். ரொம்ப அடாவடி வச்சு நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாங்க. அராஜகம் ஆகுது, புரியுதுங்களா? நான் எவ்வளோ தான் நாங்கள் ஓனரான சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா ஏன் கொடுக்குறேன்னு கேள்வி கேட்குறாங்க, புரியுதுங்களா? வண்டி வந்தால் ஐம்பது ரூபா வாடகை, நான் அதாவது தனித்தனியாக காசு கேட்குறாங்க. நாங்கள் வியாபாரம் பண்ணுறதா இல்லையா ஒன்றுமே புரியல. ரொம்ப ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க.